விஜி, பப்பு, லல்லி, இங்க பாத்தீங்களா எவ்வளோ பெரிய விநாயகர் இருக்காரு.
ஆமா ஜி, இந்த ஏரியாலேயே பெரிய விநாயகர் இவர்தான். இந்த ஏரியால மட்டும் இல்ல, இந்த ஊர்லயே பெரிய விநாயகர் இவர்தான். எனக்கு பிங்க் பிடிச்ச மாதிரி இந்த விநாயகருக்கும் பிங்க் ரொம்ப பிடிக்கும் போல. அதனாலதான் பிங்க் கலர் சிம்மாசனத்துல உட்காந்துருக்காரு. கிரீன் கலர்ல ட்ரெஸ் பண்ணி ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு எவ்வளவு அழகா இருக்காருல்ல.
என்னோட சைக்கிள் ரொம்ப பழசா ஆயிருச்சு. அதனால சாமி கிட்ட எனக்கு ஒரு நல்ல கலர்ஃபுல்லான சைக்கிள் வேணும்னு வேண்ட போறேன்.
எனக்கு கலரிங் செட்டும் பெயிண்ட் செட்டும் வேணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்ட போறேன். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் இருக்கனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே இறைவா.
இந்தாங்க, எல்லாரும் எடுத்துக்கோங்க.